நாடகத்தை போடுங்கப்பா.
ஏய் சும்மா இரு, மிஸ் திட்டுவாங்க.
பேச்சே இல்லாத நாடகத்தை பார்த்துருப்போம். ஆனா ஆளே இல்லாத நாடகத்தை இப்பதான் பார்க்கிறோம்.
அடடடடா, சும்மா இரு, மிஸ் திட்டுவாங்க.
இவங்க யாரும் வரமாட்டாங்களாட்டுக்குதே. வரீங்களா? நம்மளே போவோம்.
வர்றீங்களாவா? மிஸ் திட்டுவாங்க.
நான் நாடகத்துக்கு வரேன், யாரும் திட்ட மாட்டாங்கல்ல?
மிஸ் திட்டுவாங்க.
ரிவிஷன் வேற இருக்குது, பயமா இருக்கு.
ஆமா, first midterm, quarterly, second midterm half எல்லாம் மார்க் வாங்கி கீச்சிட்டேன். வீட்ல பெர்மிஷன் வேற கேட்கணும். எருமை மேய்க்கிறதுக்கு எதுக்குடா பர்மிஷனு?
சார், அது டூல வச்சிருக்கேன்.
அவங்க பேசுறது என்னன்னு கேட்கணும். ஆ, பெருசு பண்ணி.
நாடகத்துக்கு பேர் என்ன? சொல்லு.
அத்தனை காடு இத்தனை சூடு.
நல்லா இல்ல, நல்லா இல்ல.
பெட்டிஷன் பெருமாளு.
இதுவும் நல்லா இல்ல.
என்ன போறான், இந்த கையோட போறான் பாரு. கையோட கூட்டிட்டு வா. எதுக்கு எல்லாம் கை தட்டுறீங்க?
பையோட போனவனே கையோட கூட்டிட்டு வா. பையோட போனவனே கையோட கூட்டிட்டு வா.
கையோட போனவன கையோட கூட்டிட்டு வா.
சூப்பரா இருக்கு, கேப்சரா இருக்கு, ரைமிங்கா இருக்கு. இதை நாடகத்தை
இங்கே.
டேய், இதான்டா சேட்டலைட் ஒண்ணு.
ஏய், அக்கினி வீரன்டா.
இங்க பாருடா மங்கள்யான்.
நீ விட்டா மாங்கல்யா, நான் விட்டா மாங்கல்யா. நோட்டை கிழிச்சு வகுப்புல ராக்கெட் விட்டா நாசாக்கு போக மாட்டீங்கடா, நாசமா தான் போவீங்க. ஹலோ, எம்எஸ்ஆ அட்டண்டன்ஸா? இதோ போடுறேங்க, போடுறேன்.
நாசமா போச்சு சார்.
யாராவது டெஸ்ட்டுக்கு சொன்னீங்க கொன்றுவேன்.
நாங்களே படிக்கல.
ஏ ஷோ, எல்லாம் டெஸ்ட்டுக்கு படிச்சாச்சா?
படிச்சாச்சுங்க சார்.
நோட் எங்க?
பேக்.
எடுத்து எழுது. படிச்சியாடா?
சார் பல்லு வலிங்க சார்.
பல்லு நல்லா தானே இருக்கு? எங்க ஆ காட்டு.
ஆ.
ஏ, முதல்ல நீ பல்லு விளக்குடா, அப்பதான் உனக்கு பல்லு வலி வராது.
சரி சார், எங்க ஊர்ல கரண்ட் இல்லைங்க சார்.
படிச்சியாடா?
சார், அவங்க ஊர்ல திருவிழாங்க சார், வெடி வெடி கரண்ட் இருந்துச்சுங்க சார்.
அவனை சொல்றியே, நீ படிச்சியா?
சார், தலைவலிங்க சார்.
சார் அவன் பொய் சொல்றாங்க சார். அவன் விடிய விடிய கிரிக்கெட் விளையாண்டாங்க சார்.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் படிக்கல, போடு முட்டி. படிச்சியாடா?
சார் பாட்டி செத்து போச்சுங்க சார்.
படிச்சிட்டீங்களா?
சார், அவங்க பாட்டி 4 வருஷத்துக்கு முன்னாடியே செத்து போச்சுங்க சார்.
4 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன மாட்டீங்க. இப்ப எதுக்குடா அழுகுறா? ஊரா வீட்டு கதையெல்லாம் நல்லா பேசு, உன் வீட்டு கதையை கேட்டா மட்டும் பொய் மேல பொய் சொல்றேன். படிச்சியாடா? நீயும் படிச்சிருக்க மாட்டியா? போடு முட்டி. ஏ, உன்னை சாக்ஸ துவைச்சு போட சொன்னேனே, துவைச்சியா?
துவைச்சிட்டேங்க சார்.
அப்புறம் ஏன்டா இந்த நாத்தம் நாறுது?
நீங்க நம்ப மாட்டீங்கன்னு கையிலே கொண்டு வந்துட்டேங்க சார்.
எங்க காட்டு.
இல்லை, மைக் வாங்கிக்கோ, கரெக்டாக வந்துச்சு.
ஃபேக்டரிய பக்கத்துல வச்சுட்டே திரியுறீங்கடா.
Ring ring.
Hello, ஹைட்டா வெயிட்டா அப்டேடா? சரி, பண்ணிடுறேங்க பண்ணிடுறேன்.
Ring ring.
Hello, bus பாஸ்க்கு போட்டோ எடுக்கணுங்களா? நான் லஞ்ச் பிரேக்ல வர சொல்றேனுங்க.
Ring ring.
Hello, mark லிஸ்ட்டுங்களா? நான் உங்களுக்கு போட்டோ எடுத்து அப்புறமா அனுப்பிச்சு விடுறேனுங்க.
Ring ring.
Hello, தர்மராஜுங்களா? யம தர்மராஜுங்களா? அவன் 3 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாங்க படிச்சான். அவனை இப்ப கேட்டீங்கன்னா நான் எங்கெங்க போவேன்? சரி வைங்க, இதெல்லாம் உனக்கு பண்ணுவோம்.
Ring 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 ring. வணக்கம் சார்.
வணக்கத்திலே வாந்தி வந்துட மாட்டேங்குது. உட்காருங்க. மாணவர்களே, இன்னைக்கு வரலாறு பார்ப்போம். எல்லாம் புக் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
எடுத்துட்டு வந்துட்டோம் சார்.
எங்க நீ எந்திரிச்சு 54 பக்கம் வாசி. என்னடா குரு குரு குருன்னு பாக்குற? ஆனா ஊனா தெரியுமில்ல?
தெரியும் சார்.
அப்ப வாசி.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
வரலாறுல எங்கடா வள்ளுவர் வந்தாரு?
54ஆம் பக்கம் இதுதான் சார் இருக்கு.
பக்கி பக்கி புக் எடுத்துட்டு வரலன்னு சொல்ல வேண்டியதானே? பக்கத்துல பாரு. சரி, சுதந்திரம் எப்ப நம்ம வாங்கணும்? சுதந்திரம் எப்ப வாங்கணும் நம்ம யாருக்காச்சும் தெரியுமா?
எனக்கு தெரியும் சார்.
வெரி குட், சூப்பர். இப்படிதான் நல்லா கிளாப் பண்ணுங்க. எங்க சொல்லு சொல்லு கேப்போம்.
அவங்க கொடுத்தப்ப வாங்கினாங்க சார். சார் சார் நெஞ்சு வலிங்க சார்.
ஒண்ணும் இல்ல, ஆம்புலன்ஸுக்கே போன் பண்ணிடாதீங்க. உட்காரு. சரி, முதல் உலக போர் எப்ப நடந்துச்சு யாருக்கா தெரியுமா?
சார்
சொல்லு.
இரண்டாம் உலக போருக்கு முன்னாடி நடந்துச்சுங்க சார்.
அதுதான் எப்போ?
அதான் சார், இரண்டாம் உலக போருக்கு முன்னாடி நடந்துச்சுங்க சார்.
உனக்கு வரலாறு சொல்லி கொடுத்து நான் படிச்சு வரலாறு மறந்துட மாட்டேங்குது. உட்காரு. சரி, இதுதான் தெரியல. இரண்டாம் உலக போராச்சும் எப்ப நடந்துச்சுன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும் சார்.
எங்க சொல்லு.
முதல் உலக போருக்கு அப்புறம் சார்.
உட்காரு. சரி, இன்னும் 10 நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ள மேப் பாத்திரலாம்.
இதோ இங்க மேல இருக்கு பாத்தியா, இதுதான் வட அமெரிக்கா. கீழ இருக்குல்ல, இதுதான் தென் அமெரிக்கா.
சார், மேப்ல ரெண்டு பேருக்கு எப்படிங்க சார் வந்துச்சு?
அமெரிக்கால எங்கடா பேரிக்கா விக்கிறாங்க? நாடகம் நாடகம் உட்காரு. இதுதான் இந்தியா. அது கீழே குட்டியோண்டா இருக்கு பாத்தியா, இதுதான் இலங்கை. யார் சொல்றீங்க?
சார், நான் சொல்றேங்க சார்.
வெள்ளையா இருக்கிறவங்க தான் நல்லா படிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். நீ வா, நீ வந்து சொல்லு. என்னடா பாக்குற? நல்லா உத்து பாரு. என்ன இல்லடா, மேப்ப உத்து பாரு. புறா குட்டி மாதிரி கண்ணை வச்சுட்டு என்ன இப்படி பாத்துருக்கு? நல்லா பாரு. போ, போய் பெஞ்ச் மேல ஏறு போ.
சார், பெஞ்ச் மேல ஏறினா இலங்கை தெரியுமாங்க சார்?
இப்ப என்னடா எழுதி வச்சுக்கோ, நீ எல்லாம் பாஸே ஆக மாட்டேன்.
உங்க ஆசீர்வாதத்துக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
யாரும் பிட் அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். என்னடா சத்தம்? யார் யாரையும் பார்த்து எழுதக்கூடாதுன்னு இப்பதான் சொல்லிட்டு வந்தேன். எல்லாரும் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் எழுதிருக்கணும்னு சொல்லிட்டேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. நீங்க யாருங்க?
சிட்டிசன்.
அது தெரியுதுங்க.
Citizen sir.
நீங்க சிட்டிசன், அப்ப நாங்கெல்லாம் யாருங்க?
சார் என் பேரே சிட்டிசன்.
அப்ப இது
பெட்டிசன்.
என்னது பெட்டிசனா?
அது பெட்டி வாங்க கடைக்கு போயிருந்தேன், அப்ப பிறந்துட்டான்னு சொன்னாங்க, அதனால பெட்டிசன்.
அப்ப இது
பொள்ளாச்சிக்கு ஆட்டுக்குட்டி வாங்க போயிருந்தேன், அப்ப பிறந்துட்டான்னு சொன்னாங்க, குட்டிசன். எனக்கு இன்னொரு மகன் இருக்கான்,
ஐயா போதுங்க ஐயா, அவன் பேர் நீங்க சொல்லவே வேண்டாம். சரி, சிட்டிசன், பெட்டிசன், குட்டிசன். அப்ப உங்க ஒய்ஃப் பேர் என்ன?
நெட்டிசன்.
ஓ, என் கன்ஃபியூஷன். சரிங்க சார், இப்போ நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
சார் ஜூன் 2, 2024 அப்போ
சி என்னது சியா?
செக்ஷன்ல சேர்த்து விட்டு போனேன்.
ஓ, சி செக்ஷனா?
சி செக்ஷன்ல சேர்த்து விட்டு போனேன். என் பையனோட பேரு இந்த ஸ்கூல்ல தான் இருக்குது.
ஆமா, வேற எங்கேயும் வைக்க முடியாது.
என் பையனை வேற எந்த ஸ்கூலுக்குமே அனுப்பல.
இந்த ஸ்கூலுக்கு தான் அனுப்பல.
எக்ஸாம்னு சொன்னாங்க, அதான் எழுத வச்சுட்டு போலான்னு வந்தேன். எக்ஸாம் எழுத விடுறீங்க, பாஸ் பண்ண வைக்கிறீங்க.
என்னது எக்ஸாம் பாஸா? வருஷம் ஃபுல்லா வந்தவனே இங்க முக்கிட்டு இருக்கிறான். ஒரே ஒரு நாள் மட்டும் வந்து பேரை மட்டும் எழுதிட்டு வெயிலுக்கு மழைக்கு கூட இந்த ஸ்கூல் பக்கம் வந்தது இல்ல. இன்னைக்கு ஒரு நாள் வந்து எக்ஸாம் எழுதுறதுன்னா எப்படிங்க முடியும்?
சார் என்ன பாருங்க, என் கண்ணை பாருங்க, பக்கத்துல சன்ன பாருங்க.
I don't அலவுடுங்க.
சார் என் பையன் பேரே பெட்டிசன், எழுத வைக்க முடியுமா முடியாதா?
சார் சரிங்க சார், எதுக்குங்க சார் இதுக்கெல்லாம் கோவப்படுறீங்க? நான் எழுத வைக்கிறேங்க சார், விட்டுட்டு நீங்க கிளம்புங்க சார்.
பெட்டிசன் சிட்டிசன் நல்லா எழுதுங்க.
உட்கார்ந்து எழுதுங்க.
பாய்.
ஏம்மா ஒரு கை தட்டுங்கடா, கிளாப் பண்ணுங்க.
கொஸ்டின் பேப்பர் கொடுமா.
தலையில சாஞ்சு நிற்கன்ற முதுகு வலிக்குது.
நீ எந்திரிமா. நான் கேட்கிற கொஸ்டின்க்கெல்லாம் டான் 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 பதில் சொல்றேன். கொஸ்டின் நம்பர் 15, கொஸ்டின் நம்பர் 20, கொஸ்டின் நம்பர் 37. உனக்கு 40 மார்க்குமா. உட்கார். நீ எந்திரி. நீ கேட்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணு. Question number 22, question number 18, question number 14. நீ அவனை பார்த்து அப்படியே காப்பி பண்ணியிருக்கிற, அதே 40 மார்க். உட்கார் உட்கார். நீ எந்திரி. நீ கேட்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணு. Question number 24, question number 38, question number 44. போதுமா போதும். Very good. 90க்கு 90 மார்க். உட்காருங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நீ எந்திரி. கொஸ்டின் நம்பர் 42க்கு ஆன்சர் பண்ணு.
My son. நல்லா.
கொஸ்டின் நம்பர் 46. 31 மார்க். நீ போனா போதும், 4 மார்க் போட்டு நான் உன்னை பாஸ் பண்ண வச்சிருக்கேன். உட்காரு.
Sir citizen, sir citizen பையோட போறேன் சார்.
sir அப்பா சாரு அண்ணா மட்டும் பாஸ் போட்டாருப்பா, என்ன பாஸ் போடலப்பா.
என் பையனை கையோட கூட்டிட்டு வந்து அவன் பையோட போறான். என் பையன் மட்டும் வீட்டுக்கு வரல.
உங்க கண்ணு முன்னாடி தானங்க போறான், போய் கூட்டிட்டு வாங்க.
நான் கூட்டிட்டு வந்தா நீங்க நிம்மதியா இருக்கலாம்னு பாக்குறீங்களா? அப்படியெல்லாம் கூட்டிட்டு வர மாட்டேன். என் பையனை பாஸ் பண்ணுன்னு சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் கூட்டிட்டு வருவேன்.
ஓ, இந்த ஆளோட பெரிய ரோதனையா இருக்கு. சத்தியங்க, அப்படி கூட்டிட்டு வாங்க.
புடி புடி புடி.
சார், சிட்டிசன் வந்தாரு. அவர் பையனையும் கையோட கூட்டிட்டு வந்தாரு. அவர் கண்ணு முன்னாடி தான் அவர் பையன் போனான். அவர் போய் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல சார். அவர் போய் கூட்டிட்டு வராம இப்ப அவர் பையனை என்கிட்ட கேக்குறாரு சார். நான் என்ன சார் பண்றது?
உன்னாலதான், உன்னாலதான் குட்டிசன் போனது உன்னாலதான்.
சார், சிட்டிசன் வந்தாரு சார். அவர் பையனையும் கையோட கூட்டிட்டு வந்தாரு சார். அவர் கண்ணு முன்னாலதான் சார் அவன் பையனும் போனான். அவர் போய் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல சார். அவர் கூட்டிட்டு வராம இப்ப அவர் பையனை என்கிட்ட கேக்குறாரு சார். நான் என்ன சார் பண்றது?
உன்னாலதான், உன்னாலதான் குட்டிசன் போனது உன்னாலதான். அந்த பையனை நீங்க பாத்தீங்கல்ல?
ஆமாங்க சார்.
அந்த பையன் போனதை நீங்க பாத்தீங்கல்ல?
ஆமாங்க சார்.
அப்ப நீங்க தான் காரணம். அந்த பையன் யார் கூட வந்தான்?
அவங்க அப்பா கூடங்க சார்.
எதுக்கு வந்தான்?
தெரியலைங்க சார்.
எங்க வந்தான்? அப்ப நீங்க தான் காரணம்.
பள்ளிக்கூடத்துக்குங்க சார்.
மகனே, நான் சொல்ற வரைக்கும் வெளியே வந்துடாத. அப்பா உன்னை பாஸ் பண்ண வச்சுட்டு தான் வருவேன். சார், ஒரே ஒரு வார்த்தை, என் பையன் பாஸ்ன்னு சொல்லிட்டா என் பையன் பொழைப்பான்.
என்னையா சொல்ற? அந்த பையன் எத்தனை நாள் ஸ்கூலுக்கு வந்தா? சார், ஒரே ஒரு நாள் வந்தான் சார். எக்ஸாமுக்கு எந்த எக்ஸாமுக்குமே வரலைங்க sir. First division, second division, quarterly, half எந்த எக்ஸாமுக்கே வரலைங்க சார். நான் எப்படிங்க சார் பாஸ் போடுறது?
பாஸ் போட்டா புள்ள, இல்லன்னா தொல்லை உங்களுக்கு.
சிட்டிசன் சார், உங்க குட்டிசன் பிரில்லியன்ட் கேள்விப்பட்டிருக்கோம். அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண வைக்கிறது எங்க பொறுப்பு.
பையோட போனவன கையோட கூட்டி வா, பையோட போனவன கையோட கூட்டி வா. நன்றி.
நன்றி நன்றி.